பேசுறதெல்லாம் பொய் அன்புமணி. நீ சொன்னா திமுக ஆட்சிக்கு வராதா? நீ எம்எல்ஏவே ஜெயிக்க முடியாது. எந்த அப்பாவும் ஒரு புள்ள கிட்ட என் பேர் உன் பேர் பக்கத்துல போடாத சொன்னதாக நான் பார்த்ததில்லை. உரிமை மீட்பு போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம், உரிமை மீட்பு பேரணி. இவன் என்ன உரிமையை மீட்க போறான்னு டாக்டர் ஐயா நாங்காளி முழல் கேட்கிறார். கரையான் புற்றுக்குள் கருணாகம் புகுந்தது போல் நீ உள்ள தூந்த. உங்க அப்பா வளர்த்தாரு, அது பாமகன்றது பாசமுள்ள மகன் கட்சியா மாறிச்சு. கடைசியில் அப்பனுக்கே ஆப்புக்கு பார்த்த. வன்னியர்களின் விரோதி யார் என்று கேட்டால் அன்புமணி. வன்னியர்களின் துரோகி யார் என்று கேட்டால் அன்புமணி. வன்னியர்கள் பேரை பயன்படுத்தி வன்னியர்களை அடமான வைத்து குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருப்பது யார் என்று கேட்டால் நீ அன்புமணி. கொள்ள கூட்டத்தின் தலைவன் நீ, திருட்டு பையன் நீ. எங்க தலைவர் தளபதி பத்தி எல்லாம் நீ பேசாத. தைரியம் இருந்தா தில்லு இருந்தா தூ. தைரியத்தை தில்ல பத்தி நீ பேசுறியா? தைரியம் சொன்னா என் தலைவன் தளபதிடா. தில்லுன்னு சொன்னா என் தலைவர் தளபதிடா. தைரியம் சொன்னா கோடிக்கணக்கான திமுகவின் தொண்டன்டா. தில்லுன்னு சொன்னா கோடிக்கணக்கான திமுக தொண்டன்டா. ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் மக்கள் தலைவர் தளபதி, வன்னிய மக்களின் தலைவனும் தலைவர் தளபதி தான்.